Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.
இளைய தளபதி விஜயை அவரது தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகரன் நாளைய தீர்ப்பு படத்தில் அறிமுகம் செய்தார். அதனையடுத்து ரசிகன், தேவா என்று நடித்த விஜய்க்கு விக்ரம் இயக்கிய பூவே உனக்காக படம்தான் ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தது. அதனையடுத்து ஃபாசில் இயக்கிய காதலுக்கு மரியாதை அவருக்கு பெரிய ஹிட்டாக அமைந்து பெரிய ஹீரோ அந்தஸ்தையும் ஏற்படுத்தி கொடுத்தது. இந்நிலையில் விஜய் நடித்த படங்களில் அவரது பெற்றோருக்கு பிடித்த படங்கள் என்னவென்று கேட்டால் அவரது தந்தையும் டைரக்டருமான எஸ்.ஏ. சந்திரசேகரன் கூறுகையில் சச்சின், கத்தி ஆகிய படங்கள். இதில் கத்தி படம் சமூக நோக்கமுள்ள படம் என்பதால் அதிகமாக பிடிக்கும் என்றார். ஆனால் அவரது அம்மா சோபா சந்திரசேகரன் கூறும் போது விஜய் படங்களில் காதலுக்கு மரியாதை தான் எனக்கு அதிகமான பிடித்த படம் என்று கூறியுள்ளார்.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cinefield.com. Entertainment is what we do. What we do. What we do.